ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாளாக என் பையனுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சேலஞ்ச் பண்ணணுன்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. நிறைய வீடியோவில் பார்த்துட்டு நானும் ஹண்ட்ரட் ருபீஸில் சேலஞ்ச் பண்ணுவேன்னு சொல்லிகிட்டே இருந்தார். ஒரு வழியாக இன்றைக்கி தான் அந்த சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங்க்கு போல் கிளம்பி நைட்டு வரைக்கும் ஹண்ட்ரட் ருபீஸில் என்னென்ன சாப்பிட்ணுன்னு வீடியோ பண்ணுமா அப்படின்னு சொல்லியிருந்தார். நானும் ஓகேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் கிளம்பும் போதே நைட் எயிட் தேர்ட்டியெல்லாம் ஆயிடுச்சு. அவங்க டேடி வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. பையன் மட்டும் தனியாக போய் சாப்பிட முடியாது. அவர் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாரு. ஸோ நாங்கள் தான் அவரை கூட்டிகிட்டு போய் அவரோட சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண வைக்கணும். ஸோ அதனால் அவருக்கு பிடிச்ச மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸில் என்னென்ன சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. ஒரே ஹாப்பியாக ஜாலியாக ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சு டான்ஸ் பண்ணிகிட்டே வந்திருந்தார். ரொம்ப ஹாப்பியாக இருந்திருந்தார். ஃபஸ்ட்டு வந்து தட்டை வடை செட் கேட்டிருந்தாரு. போய் ஒரு டீ ஹவுஸுக்கு போய் கேட்டார். அங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மூட் அவுட்டாக திரும்பி வந்துட்டார். ரெண்டாவது ரோட்டு கடை காளான் அவருக்கு பிடிச்சது. ஸோ அது வந்து சாப்பிட்டாரு. எங்கள் ஊரில் ரோட்டு கடை காளான் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நல்லா எம்மியாக இருந்தது. நல்லா ஆனியன்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸ்பைஸியாக இருந்ததுன்னு சொல்லி சாப்பிட்டாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு வழியாக காளான் சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரெண்டாவது மறுபடியும் தட்டை வடை செட்டு தான் கேட்டிருந்தாரு. ஒரு ரெண்டு கடைக்கு போய் பார்த்தோம். இன்றைக்கி எல்லாமே லீவுங்க. மிச்சம் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் இருந்தது பேலன்ஸு. ஸோ பட்டர் பன் கடைக்கு வந்துட்டோம். இங்கே வந்து நிறைய ஐட்டம் இருந்தது. மெனு கார்டே கொடுத்துருந்தாங்க. Palkova bun, chicken bun, masala bun, jam bun, gulab jamun bun கூட இருந்தது. ஆனால் என் பையன் வந்து மசாலா பட்டர் பன் கேட்டிருந்தாரு. அதுவும் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸு. ஸோ நல்லா எம்மியாக டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அது மேலே சாஸ், அதுக்கப்புறம் மயோனஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்கவே ஒரு பீஸா ஃபீலில் இருந்தது. ஸோ நல்லா இருந்தது. அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. என் வீட்டு கிட்ஸ்க்கெல்லாம் ஸ்பைஸியாக சாப்பிட தான் பிடிக்கும். ஸோ மசாலா பட்டர் பன் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. பேலன்ஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ் இருந்தது. இதுக்கு என்ன வாங்கணும்னு பிளான் பண்ணி போயிட்டு இருந்தோம். மணி டென் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே ஐஸ்கிரீம் கடையெல்லாம் சாத்திடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து ஒரு ஷாப்புக்கு போயிட்டு என் பையன் ice cream mini cup ten rupees cup வாங்கி சாப்பிட்டாரு. டெசர்ட்க்கு வந்து அது நல்லா இருந்தது. ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து பரோட்டா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டென் ருபீஸ் பரோட்டா கடை எங்கேன்னு தேடி போனோம். ஆனால் கிடச்சிது ஒரு தள்ளுவண்டி கடையில் பரோட்டா. ஸோ அங்கே போயிட்டு புரோட்டா வாங்கி சாப்பிட்டோம். அதிகமாக வந்து புரோட்டாலாம் நாங்கள் வீட்டில் கிட்ஸ்க்கு கொடுக்க மாட்டோம். ஸோ சேலஞ்சினால் இன்றைக்கி வாங்கி சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். டென் ருபீஸ் இல்லை ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு புரோட்டா. ஸோ நல்லா இருந்தது. அதை நின்று வாங்கி சாப்பிட்றாங்க. என் பையன் வந்து பொதுவாகவே இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட மாட்டார். எல்லாத்துலேயுமே காஸ்ட்லியாக தான் தேடுவார். ஒரு சாக்லேட் ஆகட்டும், ஐஸ்கிரீம் ஆகட்டும், ஃபுட் ஆகட்டும், எது விலை ஜாஸ்தியோ அதுதான் கேட்டு வாங்கி சாப்பிடுவார். ஸோ அவருக்கு வந்து இந்த சேலஞ்ச் ஒரு பெஸ்ட்டு சேலஞ்சாக இருக்கும். ஸோ புரோட்டாலேயே நல்லா குருமாவும் அதுக்கப்புறம் சட்னியும் போட்டு கொடுத்துட்டாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நின்று சாப்பிட்டுட்டு இருக்காரு. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது.
ஒரு வழியாக சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வேறு ஏதாவது ஒரு சேலஞ்ச் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான vlog-ஐ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.